வணக்கம். இந்த வீடியோல ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கக்கூடிய திருமலை திருப்பதிக்கு ஏன் வேங்கடாச்சலம் அப்படின்னு பேரு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க போறோம். திருப்பதிக்கு எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் வேங்கடாச்சலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பேர் ரொம்பவே முக்கியமான பேர். இந்த பேர் வந்ததுக்கு பின்னால மிக முக்கியமான ஒரு புராண கதை இருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டா, ஆந்திராவுல ஸ்ரீசைலம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த ஸ்ரீசைலத்துல சிவபெருமான் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஸ்ரீசைலத்துக்கு மேற்கு பக்கத்துல நந்தனபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருந்திருக்கு. அந்த நகரத்தை நந்தன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ராசா அந்த காலகட்டத்துல ரொம்பவே சிறப்பு ஆட்சி பண்ணி வந்திருக்காரு. அந்த நாட்டுல புரந்தரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அந்தணர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவருக்கு பல காலமாகியும் குழந்தை பாக்கியமே கிடைக்காதனால நிறைய காலங்கள் தவம் பண்ணி யாகங்களை பண்ணி சாமியவே நினைச்சு வாழ்ந்து வந்திருக்காரு. அதனால அவருடைய பக்தியை மெச்சி சில காலத்துக்கு அப்புறமா அவருக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறந்திருக்காரு. தவமிருந்து அந்த பையன் பிறந்திருக்காரே அப்படிங்கிறதுனால தவமிருந்து பெத்த மகனுக்கு மாதவன், மாபெரும் தவம் செஞ்சு கிடைச்ச குழந்தை அப்படிங்கிறதுனால மாதவன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு அந்த குழந்தைய அன்போட வளர்த்து வராரு. மாதவனும் அவங்க அப்பாவை போலவே எல்லா வேதங்களையும் கத்துக்கிட்டு சாஸ்திரங்களையும் கத்துக்கிட்டு தகப்பனுடைய பேச்சை தட்டாம நல்ல ஒரு மகனாக வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதவனுக்கு கல்யாண வயசு வந்து சேருது. அதனால அவருக்கு சந்திரரேகை அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. மாதவனும் சந்திரரேகையும் ரொம்பவே சந்தோஷமா குடும்பம் நடத்தி வராங்க. இப்படிப்பட்ட நேரத்துல ஒரு தாமரை குளத்துக்கு பக்கத்துல இவங்க ரெண்டு பேரும், கணவனும் மனைவியும் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல அங்க விதிவசத்தால ஒரு அந்நிய பொண் வந்து சேர்றாங்க. அந்த அந்நிய பொண்ணை பார்த்த உடனேயுமே மாதவனுக்கு அவள் மேல, அந்த அந்நிய பொண்ணு மேல ஒரு காதல் உருவாயிருது. தன்னுடைய மனைவி அங்க இருக்கிறாங்க அப்படின்னு கூட மறந்து போய் அந்த பொண்ணு கூட இவரு சேர ஆரம்பிச்சிடறாரு. இதனால காமத்தின்பால் மதிமயங்கி போன எவ்வளவோ வேத சாஸ்திரங்களை படிச்சிருந்தாலும் மாதவன் காமத்தின்பால் மதிமயங்கி போய் தன்னுடைய மனைவியையும் மறந்துட்டு அந்த பொண்ணு பின்னாலேயே போக ஆரம்பிச்சிடறாரு. அந்த பொண்ணோட இடத்துக்கு போய் இவர் ஒரு அந்தணன் அப்படிங்கிறதே மறந்து போய் மது குடிச்சு மாமிசம் சாப்பிட்டு தன்னுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் மாத்திடுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு மேல இருந்த காமத்தால மதியளந்து போன மாதவன் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் நடந்துக்கிறணும், அவளுக்கு தேவையானதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உழைச்சு சம்பாரிச்சா சீக்கிரம் முன்னேற முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் பக்கமா போகக்கூடிய மக்களை பூரா அடிச்சு அவங்க கிட்ட இருந்தெல்லாம் பணத்தை புடுங்கி வந்து ஒரு கொள்ளக்காரனாகவே மாறி போயிடுறாரு. இப்படியாக போய்கிட்டு இருக்கும் போது கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா மாதவனுக்கு உடம்பு சரியில்லாம போக ஆரம்பிக்குது. அவர்கிட்ட இருந்த கெட்ட பழக்க வழக்கங்கள்னால அவருடைய உடம்பு சுத்தமா முடியாம போயிருது. அதனால இந்த பொண்ணுக்கு தேவையான பணத்தை எல்லாம் அவரால கொண்டு வந்து கொடுக்க முடியல.
இனிமேல் இவரால தனக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணும் இவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறா. எப்போ ஒரு அந்தன குடும்பத்துல பிறந்து எல்லா சாஸ்திரங்களையும் கத்துக்கிட்டு நல்லது எது கெட்டது எது அத்தனையும் தெரிஞ்சு ஆண்டவனுக்கு தொண்டு செய்ய வேண்டிய அந்த வேலையை விட்டுட்டு தன்னுடைய அன்பான மனைவியை விட்டுட்டு இப்படி நம்முடைய வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு அவர் செஞ்ச பாவங்களை எல்லாம் நினைச்சு மாதவன் ஒரு மிகப்பெரிய பைத்தியக்காரனாக ஒரு பித்தனாக மாறி நிறைய இடங்கள்ல அலைஞ்சு திரிய ஆரம்பிக்கிறாரு. எப்படியாக அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தவரு கடைசியா திருமலை பக்கமா வந்து சேர்றாரு. அனந்தனுடைய அனந்த சேசனுடைய வடிவமாகவே இருக்கக்கூடிய அந்த சேசகிரின்னு சொல்லப்படக்கூடிய இன்னைக்கு திருமலைன்னு சொல்லப்படக்கூடிய திருப்பதி மலை மேல அவரையே அறியாம நடக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி அவர் நடக்க நடக்க அந்த திருமலையில அவருடைய பாதம் படப்பட அக்னிதேவன் ஓடி வந்து அவருடைய பாதங்களை பத்தி எரிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பாதங்களை பத்தி எரிக்க எரிக்க இந்த மாதவனுடைய உடம்பு பூரா அவர் செஞ்ச பாவங்கள் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் பத்தி எரிய ஆரம்பிக்குது. இப்படியாக அக்னி தேவனுடைய அருளால அவருடைய பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சுட்டு கடைசியாக தன்னுடைய சுய நினைவுக்கு மாதவன் வந்து சேர்றாரு. மிகச்சிறந்த வேத விற்பனனாக இருந்த மாதவனுக்கு தன்னுடைய பழைய நினைவுகள் எல்லாமே திரும்பி வர ஆரம்பிக்குது. தான் யாரு, தான் எப்படிப்பட்ட இடத்துல இருந்தோம், இன்னைக்கு என்ன ஆனோம், மறுபடியும் எப்படி நல்ல நிலைமைக்கு வந்தாரு, இப்படி எல்லாமே அவருக்கு புரிய ஆரம்பிக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேஷகிரியில இந்த திருமலையில வாசம் செய்யக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளை பக்தியோட தலை நிமிர்ந்து பார்த்து பாடி துதிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருடைய நோய்கள் எல்லாமே இந்த மலை மேல ஏறும்போது அவருக்கு இருந்த அத்தனை நோயும் நீங்கி போய் எப்படி ஒரு சுத்த தங்கம் போல புடம்போட்ட பொன் போல பழைய மேனியோடு இந்த அந்தணன் மாறி போற இந்த அத்தனை விஷயங்களையும் வானத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் அதிசயிச்சு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மலை மேல தவம் பண்ணிக்கிட்டு இருந்த ஏகப்பட்ட முனிவர்களும் ரிஷிகளும் எப்படி இவருடைய பாவம் எல்லாம் நீங்கி போன இந்த விஷயத்தை எல்லாம் பார்த்து அவரை நோக்கி ஓடி வராங்க. இப்படி வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களா இருக்கட்டும், பூமியில இருக்கக்கூடிய முனிவர்கள் ரிஷிகளா இருக்கட்டும், எல்லாரும் மாதவன் கிட்ட ஓடி வந்து அவருடைய கதையை கேட்கிறாங்க. தான் பிறந்ததுல இருந்து வளர்ந்ததுல இருந்து எப்படி பாவங்களை சம்பாதிச்சாரு, அது எப்படி தொலைஞ்சிச்சு, இப்படி எல்லா விஷயங்களையும் அந்த முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் நம்முடைய மாதவன் எடுத்து சொல்லும் போது இந்த மலை ஒரு வேங்கடாச்சல மலை அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்கன்னு சொல்லப்படுது. வேங்கடாச்சலம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாவங்களை தொலைக்கக்கூடிய மலையாக, பாவத்தை எல்லாம் கழுவக்கூடிய, பாவங்களை எல்லாம் பொசுக்கக்கூடிய, பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய மலையாக இருக்குது அப்படின்னு வேங்கடாச்சலம். வேன்னு சொன்னா பாவம், கடம்னு சொன்னா அதை கடந்து போறது, அதை கொளுத்துறது, அதை அழிக்கிறது, பாவத்தை போக்கக்கூடிய மலையாக வேங்கடாச்சலம். சலம்னு சொன்னா மலைன்னு அர்த்தம். அத்தனை பாவங்களையும் சாம்பலாக்கக்கூடிய மலைன்னு சொல்லி இந்த மலைக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு நம்முடைய புராணங்கள் சொல்லுது. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.